அவனை ஏன் வேணாம் வேணான்னு சொல்றேன்?
வேணாமா எனக்கு.
ஏன் எதுக்கு?
நான்
என்ன பிசுன்னு நான் சொல்லு.
எரிச்சிட்டேன்.
உனக்கு பிசுன்னு என்ன அதை சொல்லு.
ஏன் பீசுன?
மாமா கூட
உன் பிசுன்னு நாங்க தீக்கிறோம்.
ஏன் தோடப்ப கட்ட பீசுன பீசு என்ன
ஏய் சைலண்ட்.
எனக்கு தான் வார்த்தையில பீ வருமே.
மாமா குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டா என் நிலைமை எப்படிமா?
எப்பா இப்ப தான் தெரியுது இந்த பொண்ணு ஏன் வேணா வேணான்னு சொல்லுதுன்னு.
என்ன? எதுக்காக?
அவன் குடிச்சு குடிச்சு வெயிறு உப்பி போய் செத்து விட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குது. ஏமா நீ கவலைப்படாத, ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ரெண்டாம் தரம் என்னடா டே?
ரெண்டாம் தரமா
ஏன் நீ கேட்டீங்களா? நீ என்ன முதல் தரமா நீ?
அப்படி இல்ல, நான் ரெண்டாம் தரம் தான்.
ஆ ஆ
என் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
அப்ப நீ பெச்சில்லாக்கு.
பெட்ஷீட். அம்மா
ஸ்பாயில் இல்லடா, ஸ்பாயில் மீன் வீணாயிடுச்சு என் வாழ்க்கை.
ஆ ஸ்பாயில் ஸ்பாயில் அப்படி சொல்ல வேண்டாம். ஸ்பாயில்
ஸ்பாயில் ஆயிடுச்சான் பெட்ஷீட்ல ஆக்குன்றாண்டி.
ஆனா பாய்கள அது இல்லை. அவன் அந்த இங்கிலீஷ் வார்த்தை
ஓ
கரெக்டு.
ஏய், நீ அவனை தான் கட்டிக்கணும், இல்ல யாரும் லவ் பண்றியா?
அம்மா ஆமாம்மா லவ் பண்றேம்மா.
பாத்தியா?
யாருடா
அதான் தெரியல. கேளு கேளு.
வெளிநாடு படிக்க போனால அங்கேயே எதுனாவா?
வெள்ளைக்காரனா
அம்மா உயிருக்கு உயிரை நேசிக்கிறேன்.
யாரு தெரியல.
யாரு?
திருமலை மாமாவுமா.
ஆடா பாவி.
அட கடவுளே, ஐயோ என் உடம்புலாம் கூசு தேடி.
என்னம்மா கூசுது?
ஏமா புளிமா எதனா தடி விட்ட மேல
பூனை காசுல வீந்தி வந்து வந்துட்டேன்.
அது ஊருமே.
ஐயோ டேய், அவனுக்கு ரெண்டு கண்ணு தெரியாது.
இல்ல இல்ல, அவ பிளான் பண்ணி சொல்றான்.
என்ன?
அவனுக்கு கண்ணு தெரியாது. அவனை கல்யாணம் பண்ணிங்கன்னா நம்ம எங்க வேணாலும் சுத்தி கிடக்கலாம், அவன் பார்க்க மாட்டான் பாரு. Idea plan.
ஏய் வா, அவன் கண்ணு தெரியாது, அவனை கட்டினேன்னா சுத்தி கிடக்கலான்னு பாக்குறியா?
அம்மா அப்படிலாம் இல்லம்மா, மாமாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
வேற அவன்லாம் கட்டிக்கூடாது.
அவர் தான் எனக்கு வேணும்.
அவன் பிடிப்பாமாவா? பிடிக்காத இடமே கிடையாது.
வண்டியில பாத்தியா? ஏய்
நெஞ்சுக்குள்ள மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கிறம்மா.
ஐயோ நெஞ்சில
ஏமா மண்ணுல கட்டாத, இஞ்சிடும்.
எப்போ என் மாமா லவ் சொல்லுவாரு சொல்லுவாரு காத்து இருக்கிறேன்.
அடி 5க்கு 15க்கும் தாளதாரம் என்னடி பெருமை பேசுற? என் மானகட்டவள
ஐயோ
வாடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி.
வாடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி,
8க்கு 15க்கும் தாளதாரம்
அம்மா நீங்க அடிக்கலாமா என்ன?
என் மானகட்டவள மாங்காவத்தவள
அடிக்காதம்மா.
வாடி வாயாடி.
உன்னை பெத்தவ பேயாடி.
அம்மா
போட்டு கும்பிடுறாங்களா? அங்கே அவுத்த
அப்படி
அம்மா உன்னை தானே தஞ்சம் இங்கு நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீ வீட்டெடுத்து ஒரு கோலம்.
நம்பி
அம்மா
உன்னைத்தானே தஞ்சம் பெற்று நம்பி வந்தேன்
அடிக்காதம்மா.
ஏய் இந்த வேலை கொடு.
மானே,
வாங்க போறேன். ஏய் ஏ கையங்கடா வச்சுக்கிறேன். டேய்
உன்னை தானே
ஏன் உள்ள விட்டுக்கிறதானே?
தஞ்சம் எங்கே நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு நீ வீட்டெடுத்து ஒரு கோலம்.
நம்பி வந்தேன் மானே.
அம்மா அடிக்காதம்மா. ஐயோ
குமுறால
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
என்னடி இதெல்லாம், என்னடா இது?
மலரில் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தருவாயே, நானே உனக்கு சொந்தமல்லவோ, உன்னால் ஒரு சோகம் வந்தது.
உன்னைத்தானே.
அடடா பெண் பாவ பொல்லாதது, அதுவே உன் வாழ்வில் முறையானதா?
யாரா ஒன்பதுன்ற?
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அதுவே உன் வாழ்வு முறையானது,
போதே குமுறா.
அடடா பெண் பாவ பொல்லாதது, அதுவே உன் வாழ்வில் முறையா.
ஐயோ
முறையானது.
முத்தம் கொடுத்தானே அதில் முத்தம் குளித்தாயே,
பொறுமையாடா, பொறுமையா.
முத்தம் கொடுத்தாயே அது முத்து குளித்தாயே,
ஐயோ அடிக்கிறாண்டி.
முத்தம் கொடுத்தானே அதில்
அது முத்து குளித்தாயே.
உறவுக்கு உயிர் தருவாயா, நானே உனக்கு சொந்தமல்லவோ.
உன்னைத்தானே.
மோ அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா. மோ ப்ளீஸ் அடிக்காதம்மா.
குழந்தைங்க
மோ குழந்தை அடிக்காதம்மா ப்ளீஸ். மோ மோ அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா.
ஏய் விரா, ஏய் விட்றா,
மோ அடிக்காத, குழந்தை சொல்றது கேளு.
ஏய் கையடா கையடா
குழந்தை அடிக்காத ப்ளீஸ். மோ ப்ளீஸ் குழந்தை அடிக்காத.
ஏய் என்ன விட்றா. ஏய்
அம்மா அவள் பறந்து பேனாலே என்னை மறந்து பேனாலே, நான் பார்த்த போது கண்கள் இருந்து தவந்து பேனாலே, அவள் பறந்து பேனாலே, அவ உனக்கா பொண்ணானா, அவ எனக்கும் பொண்ணா.
உனக்கே பொண்ணு, உனக்கே பொண்ணு.
ஓட்டா
எப்படிப்பா எங்க போனா?
எங்கோ ஓட்டா.
எப்படி செல்லம்? இரு இரு, அவ
முருகா முருகா முருகா, ஆறுபடை முருகா, திருத்தேனி முருகன். அந்த முருகன் எப்படி பிறந்தான்? அவன் எப்படி பிறந்தான்? ஈசன் நெற்றிக் கண்ணிலே சரவணேன பொய்யில் 6 துளியாக விழுந்து 6 குழந்தையாக வந்தான் முருகன். அந்த முருகனை ஒரு முகமாக்கி அவனுக்கு வேலன் என்று பெயர் வைத்து பார்வதியானவள் ஒரு வேலை கொடுத்தாள். காளி கொஞ்சம் குறை குறை. அப்படி வேலை கொடுத்தான். அந்த முருகனானவன் எனக்கு துணை வேண்டும் என்று கேட்டான். எதற்காக? சூரபத்மன் சிங்கமுகன் தாருகனை வெல்லுவதற்காக. அதனால் ஒருவனை படைத்து முருகனுக்கு வேலை கொடுத்து அனுப்பினார்கள். சென்றான் முருகன் சென்றான். அங்கே சூரபத்மனும் முருகனும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நடு ரோட்டிலே.
சூரபத்ம பாவம் அழுது கொண்டிருக்கிறான். முருகன் வேலிலே பிடித்து விட்டான். சூரபத்மன் அழுது கொண்டிருக்கிறான். வருகிறான் முருகன். சூரபத்மனை தர தர என்று இழுத்து கொண்டு வருகிறான். இருவரும் மாறு வேடத்தில் இருக்கிறார்கள். முருகனான வேலை விட்டு விட்டு ஜாட்டி எடுத்துக் கொண்டு அடித்துக் கொண்டிருக்கிறார். சூரபத்மன் பொம்பளையாக மாறி உதவாங்கி கொண்டிருக்கிறார். இருவரும் இப்போது மாறிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கடற்கரை ஓரமாக நல்ல குளிரில் இவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்ப்பதற்கு கோடான கோடி மக்கள் வந்திருக்கிறார்கள். அங்கு பக்தரிடம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறான் முருகன். நீங்க எப்படி வந்தீங்க, பஸ் ஏறி வந்தீங்களா, வேன்ல வந்தீங்களா, கூட்டத்தில் வந்தீங்களான்னு கேட்டுங்கிறான் பாவம். ஏன்னா டீசலுக்கு துட்டு கொடுப்பான்னு நினைக்கிறான் முருகன். வந்து விட்டார்கள், இங்கே வந்து விட்டார்கள், கரைக்கரை ஓரமாக வந்து விட்டார்கள்.
ஏய் ஏய்,
அம்மா ஐயோ அம்மா, நீங்க பெத்தெடுத்த பெண்ணா இருந்தா இப்படி எல்லாம் அடிப்பீங்களாம்மா?
ஒழுங்கா துணி அங்க ஒழுங்கா சாப்பிட்டுக்கிறாங்க.
ஏய், என் பொண்ணாண்டா கூட அடிப்பேன் தான், அடங்கலன்னா எவ்வளவு இருந்தாலும் அடிப்பேன்.
அவங்க குழந்தை பெத்துக்கிறாங்க.
அதுக்கு தான் எங்க அம்மாக்கு குழந்தையே பிறக்கல.
ஏ பொறக்கல கிடையாது, அப்படி கிடையாது. என்ன சொல்றா பாரு, நீ குழந்தைய பெத்துக்கலையா?
என்னமா குடுக்கறவன் சரியா கொடுத்திருந்தா வேற
அப்படி கிடையாது, நீ முயற்சி பண்ணல. ஏன் முயற்சி பண்ணல?
ஏன்?
இளமை குறைந்து விடும், அதற்காக.
எப்பயுமே நான் எப்படி இருப்பேன்?
ஐயோ எங்கேல் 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 அப்புறம் செங்கல்னுவாங்க.
எங்கள்
ஏய் சீ,
நான் பின்னாடி ஏம்மா தள்ளி விடுவாங்க.
அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
நைனா நைனா வா, சும்மா தள்ளு நைனா. என்ன நைனா கொட்டெல்லாம் கட்டிங்கிறா, தள்ள மாட்டேற.
சரி வரோம்.
எம்எல்ஏ
அங்க அந்த ஒருத்தர் அவங்க தம்பியோ யாச்சும் பையனோ யாச்சும்
யானோ தள்ளி விடுப்பா. ஏ தம்பி
அம்மா
வாடா. டேய் ஏம்பா இந்த பாரு, நான் சொல்கிற மாதிரி தள்ளு. டா இருப்பா வைக்காதா. இந்த பூ வைப்பாங்க தெரியுமா, சின்ன சின்ன கூடை இருக்கும். அதே மாதிரி ரெண்டு புட்டு கூட பின்னாடி இருக்கும். அதை மட்டும் அப்படி வேற எதுவும் பண்ணாத. அது பாரு
பின்னாடி இங்க. ஆ
அம்மா அம்மா, மாமா குடிச்சு ஒரு வாரம் இருப்பாரோ, 2 வாரம் இருப்பாரோ, ஒரு மாசம் இருப்பாரோ, ஒரு வருஷம் இருப்பாரோ? ஐயோ எப்படிம்மா இதெல்லாம்?
என்னது?
ஒரு வாரம் இருப்பாரோ, ஒரு 2 வாரம் இருப்பாரோ, ஒரு மாசம் இருப்பாரோ, இல்ல ஒரு வருஷம் இருப்பாரோ? எப்படிம்மா அவரு கூட வாழறது?
தடை எப்போ போடுறாங்களோ அப்போதான்.
ஆமா, இப்போ ஏமா நாள் என்ன ஏன் வேணான்ற அவனை?
அது வரையும் அழுது கிடந்தான்.
அவன் இருக்கட்டா.
பாவி கண்ணு போயிருந்தோம் அம்மா.
ஐயோ ஐயோ, எங்க அம்மா கண்ணு அடிச்சுட்டேன்னு அவ கண்ணு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
பாவி எங்க அம்மா கண்ணு அத்தானே.
ஐயோ பாப்பா மூத்திரம் போயிட்டா பாரு.
ஐயோ டேய் அழறாங்களா பாருடா.
பாப்பா ஏ பாப்பா மூத்திரம் போயிட்டா பாரு நீ.
வாங்கம்மா.
அம்மா பாப்பா மூத்திரம் போயிடுச்சா? என்னம்மா ஆச்சா? காதா போயிடுச்சே.
என்னம்மா ஆச்சு அம்மா?
ஐயோ ஐயோ ஐயோ, ரத்தம் வருதா?
அட பாவி கை வைக்காதடா.
ரத்தம் வருதா பாரு. என்ன சொல்லுமா, ரத்தம் வருதா பாரு. லைட்டா வலிக்குதா? அப்போ இன்னொரு தட்டி அடிக்கிட்டா? அம்மா எங்க வர போறாங்க விடு.
கேமரா பாரு. பிராங்க் பண்ண பிராங்கடா டே டாவரு.
தேவடியா பிராங்கா பண்ணா? ஐயோ நான் பயந்துட்டேனே. ஓ உண்மையிலே கேக்குறேன், பிறங்கி கிரிங்க என்ன வச்சுங்கிறியா?
அம்மா
ஏன்
இல்லை இப்படி ஆட்டி காட்டுறிய?
வயசாயிடுச்சுல்ல?
ஓ
அப்புறம்
அம்மா அப்பா அப்பா அப்பா
ஐயோ வந்துட்டாரு.
ஓபியப்பா.
ஏன் பொண்டாடி?
ஏய் வந்துட்டாரு, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார்.
ஏன் பொண்டாடி? யாருவா?
நீ தான் சிப்பூர் சுல்தான்.
சிப்பூர் சுல்தானேப்பா. அவன் தம்பி மஸ்தானு.
ஏதோ ஒண்ணு வாங்க.
அப்படி யாரா சுல்தான?
ஐயோ அப்பா
மகளே, ஐயோ கலைவாணி மகளே, அழ வேண்டாம் அம்மா.
அப்பா,
என்னை எப்படிலாம் வளர்த்துட்டு.
நீ பொட்டலெல்லாம் வாங்கி கொடுத்தியே, பிஸ்கட்டா வாங்கி கொடுத்தியே, இன்னைக்கு ஒன்றும் வாங்கி துண்ண முடியாத நிலைமையில இருக்கிறேன்னு.
இருக்குதுடா, கொடுப்பண்டா.
அதான் நேரம் இல்லையே.
நேரம் வந்துச்சு, அழ வேண்டாம் அம்மா.
அப்பா
நீலாதேவி, ஏன்டி என் பொண்ணு எங்க ஏறி உட்காந்துக்கிறா பாத்தியா? எவ்வளவு மரியாதை பாரு இவளுக்கு,
ஏங்க இவங்களாவது இங்க உக்காந்துங்கிறாங்க. என் மொண்டாட்டா இருந்தா திண்ணமால ஏறி உக்காந்துருக்கும்.
அவ்வளவு மரியாதைடா.
ஆமாங்க.
என்ன தவறு பண்ணாவா?
என்ன மிரட்டுறாரு
ஏன்டி அடிக்கிற?
தாந்தோனி தாந்தோனி.
மிரட்டுறாரு?
யானி தாந்தோனியா?
ஆஹா.
இல்ல எழுதுறீ.
ஏய், நான் என்ன மாமா சொன்னேன்? ஏண்டி ஏண்டி என் தம்பி கட்டிக்கடின்னு தான் சொன்னேன். என்ன தப்பு இதுல?
என்ன சொன்ன?
என் தம்பி கட்டிக்காய் தான் பேசினேன்.
உன் தம்பியா? நான் அன்றே சொன்னேன், உன் தம்பிக்கு பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு. தரங்கட்ட குடும்பம் உன் குடும்பம். உன் குடும்பம் ஒரு சாக்கடை. நான் தான் அந்த சாக்கடையில் விழுந்துட்டேன். என் பொண்ணு சாக்கடை பிடிச்சாலும் சொல்றியா?
ஏய் இப்படி என்ன
அம்மா என்னை பார்த்தா பாவமா இல்லையாம்மா உனக்கு?
நீ அழுவாதம்மா.
நீயா? ஐயோ ஐயோ, 48 குடும்பத்தை நல்லா கெடுத்து விட்டு வந்துருவேன்.
நானாம்மா?
நீ தாண்டியா பெல்லிய?
ஐயோ
உன் குடும்பம் சாக்கடை காற்று,
அன்னைக்கு சாக்கடை அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. நானு
எப்பவுமே கல்யாணம் ஆகி 3 மாதம் வரைக்கும் அப்படி சொல்லுவாங்க.
அது கூட இல்லையே.
அது என்ன பண்ணுறது சாமாதுன்னா.
நான் சந்தன ஊற்று, நீ சாக்கடை காற்றுடி.
ஐயோ ஐயோ ஐயோ, சந்தனம் ஊத்துது.
ஆமாண்டி,
நான் இப்படி பேசுறேன், யாரும் நீங்க தவறா நினைக்க வேண்டாம்.
என்ன நினைக்க சொல்றேன்?
ஆமாம்
எல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்க. ஓ
என்னடா பண்ண?
அம்மா, ஒன்றும் வரலம்மா.
என்ன
நீ தான் சிந்திச்சு பாருங்க. நான் சிந்தனை ஒன்றும் வரல. டீஸ்பூனுக்குதா கலர் எடுத்து பார்க்குறேன்.
யா உள்ள
டீ ஸ்பூன் வேணடா, கம்பி எடுத்து சோறு.
ஏம்மா சோறு சொல்கிறது?
தெரியாததான் சொல்லி கொடுப்பாரு அவரு.
ஆமா தெரியாது.
ஆமா.
ஏந்திரி வாய முடியா.
ஏய் வாயை மூடுறியா? என்ன எதுன்னு கேளு. இதுக்கப்புறம் நான் ஐயோ சி இந்த ஆளுகிட்ட பேசுறதுக்கே வாயை கூசுதுரி.
ஏம்மா எலுமிச்சு வாங்கினாக்கிட்டேண்ணா? அதெல்லாம் நான் சொன்னா ஒரு வாரத்துக்கு எதுவும் சாப்பிட முடியாது.
ஏய் கேள்றா,
ஏம்மா என்ன நீ செய்கிற நான் ஜெயிட்டா?
எதடா எதடா
இல்லை நீ பண்ணுற நான் பண்ணிட்டான். ஏம்மா உன் பொண்ணு கல்யாணத்தை நீ பண்ணுற நான் மாட்டான்.
எனக்கு தெரியாது என் பொண்ணு கல்யாணம் பண்ணா நீ யாரா கேட்கறதுக்கு
என்ன சொல்ற பாரும்மா, என்ன சொல்கிறேன்?
பண்ணுறாராமா இல்லையாம்மா?
முடியாதான்.
Yes or no?
SR no, SR no.
தெரியாது. நோவா இவன் தம்பிய பொண்ணை கொடுக்க மாட்டேன்டா.
அடிவோ எஸ்
ஆமாம், எஸ்ஆர் நோ எந்த கம்பெனி அது?
கொடுக்க மாட்டேன்.
ஆர் நோ கம்பெனி இல்லடா. எஸ் ஆர் நோ, ஆமாம் அல்லது இல்லை.
ஆமாம், துட்டு யார் கொடுத்தாங்க 200 ரூபா? அங்கே வெளியே வந்து வீந்துங்குது. மோ அது ஏடிஎம்மில் கரெக்டாக போடல, சைடில் போட்டுக்கிறேன்.
ஆமா பாபு மிஸ்
அது கரெக்டாக ஏடிஎம்மில் போடணும்.
சொல்ல சொன்னாங்க.
முடிஞ்சாடா பார் வாங்க போகுது.
அப்புறம் வேணாமா,
ஏம்பா நான் ஏடிஎம்க்கு அப்போ போவேன்பா, எனக்கு தெரியும்பா.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட பரவாயில்ல விடு.
அப்படியே என்ன எதிர் கேட்டியா சொல்லித்தர.
கேட்டேன் முடியாதான்.
என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் பொண்ணு தம்பிக்கு. போடி.
அப்படி ஓரமணிக்கு சொல்றேன் அந்த ஆளு
நில்பா, போப்பா போப்பா போப்பா
ஏன்டா ஓரமாக்கி சொல்ற? என்ன போப்பா? டேய் ஏன்டா நீ யாரா? நீ போப்பா.
போப்பா. நீ என்னை பார்த்து யார் யாரு கேட்குறீங்களா?
நீ யாரா? நீ
உன் பொண்ணை கூப்பிடு, உன் பொண்ணு கூப்பிடு.
வாமா. என்ன என்ன
இப்படி பா, நான் யார் தெரியுமா?
யாரு யாரு?
உங்கள் அப்பாவுக்கு உனக்கு நான் யார் தெரியுமா? உனக்கு நான் சித்தப்பா மாதிரி.
சித்தப்பா அது எப்படி?
ஒதுங்கு.
இரு இரு இரு. என்ன
இது யாரு?
சித்தி.
சித்தி தானே?
ஆமா.
அப்போ நான் சித்தப்பா விடு.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
டேய்
டேய் உன் மேல தப்பு கிடையாதும்மா, நான் சொல்லி முடிக்கிறேன் இரு, கதையை முடிக்கிறேன் இரு.
அச்சா விடு, பரவாயில்ல விட்டு.
இவன் போயிட்டு அப்படியே ஏ இந்த ஆள் அப்படி போக சொல்லலாம் டென்ஷன் ஆயிடுவேன்டா,
போயிட்டு
ஏமா போப்பா போ.
கடிச்சிருவேன்
உன்ன.
கடிச்சிருவேன்டா, போக சொல்ல இந்த ஆளை.
ம் ம் ம்
என்ன எப்போ வாட்டு கத்தாரா விடு. நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முன்னையும் தெரியக்கூடாது பின்.
அப்பா
ஊர்வலத்துல யாரும் வரல, யாரும் விடல, வந்தாண்டி புதுமையா விடுறான், புதுமையா விடுறான் இவன் தான்.
அப்பா இப்போதான் பிரியாகுது. இப்போதான் மோ இப்போதாம்மா பிரியாகுது.
ஏன் அது கொஞ்சம் சைலண்டா தான் பண்ணி விட்டான்.
சைலண்டாக பண்ணோம், அது முடியலம்மா. நானும் முயற்சி பண்ணேன். என்ன பண்ண சொல்கிறேன்? இது பாருங்க, நம்ம உடம்பு தான் நமக்கு முக்கியம். சரிதா? வந்தால் விடுங்கோ. நான் பக்கத்தில் நம்ம 1000 ரூபாய் தர போகிறாங்களா? நான் கிடையாது. நம்ம உடம்பு நமக்கு முக்கியம், வந்தால் விட்டுருங்கோ. ஆ இல்லை, அது விட்டா ஏன் எல்லாம் மூக்க பிடிக்கிறீங்க? மூக்கெல்லாம் பிடிக்கக்கூடாது, அது ஒரு மியூசிக்கு.
மியூசிக்கா?
ஆமாம், சில பேர் டர்ருன்னு விடுவான், சில பேர் புருக்குன்னு விடுவான், சில பேர் புருக்கு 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 புருக்குன்னு விடுவான், சில பேர் விடுவான், சில பேர் டமால்னு விடுவான். ஆனால் ஒரு மியூசிக் நம்ம ரசிக்கணும், மூக்க பிடிக்கக்கூடாது.
ரசிங்கம்மா நாலந்து.